இட்லினாலும் சரி தோசைனாலும் சரி இந்த சட்னி வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த தொட்டுலாம் சாப்பிட மாட்டாங்க, ஊற்றி கரைச்சி தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படி என்ன சட்னி அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? பாம்பே சட்னி தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கடாய் ஒன்று சூடு பண்ணியிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்ச பிறகு பொடியாக நறுக்கின வெங்காயம். இந்த பாம்பே சட்னிக்கு பொடியாகவும் நறுக்கி சேர்க்கலாம், நீட்டாக வாக்கில் வெட்டி சேர்க்கலாம். இந்த வெங்காயத்தை நான் வந்து பொடியாக தான் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். வெங்காயம் ஓவர் குக்காக வதங்கக்கூடாது, கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் மட்டும் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ரொம்ப தக்காளி போட தேவையில்ல, ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுட்டு கூடவே பொடியை நறுக்கின இஞ்சி, பொடியை நறுக்கின பச்சை மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க. குழைவா தக்காளி வதக்கி விட்டுக்கலாம். நல்லா குழஞ்சி வந்த பிறகு இதில் கடலை மாவு ஆட் பண்ண போகிறோம். மூணு டீஸ்பூன் கடலை மாவு. நெக்ஸ்ட் இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா தண்ணி நிறைய தண்ணி ஊற்றி கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. கடலை மாவுங்கிறதுனால டக்குன்னு கட்டி போட்டுரும், அதனால் தாராளமாக தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இப்போ கடலை மாவை கலந்து வச்சுக்கிட்டோம். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வதங்கின பிறகு கரைச்சி விட்ட கடலை மாவை இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடலை மாவை சேர்க்கணும், டக்குன்னு கெட்டி ஆகிடும் கடலை மாவுங்கிறதுனால. இப்போ கடலை மாவு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டு நல்லா தாராளமாக கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் தண்ணிக்கு நான் இப்போ இது சேர்க்குறேன். ஏன்னா கடலை மாவுங்கிறதுனால இது டக்குன்னு கெட்டி போட்டுரும். நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிங்க அப்படின்னா தான் இது சரியான கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். இந்த சட்னிக்கு காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்க்க தேவையில்லை, பச்சை மிளகாய் மட்டும் போதும். அதே மாதிரி நல்லா ஃப்ளேவராக இருக்கிறதுக்கு கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூனுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. சரியாக ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதி வந்துச்சு அப்படின்னா அந்த கடலை மாவில் இருக்கிற அந்த பச்சை ஸ்மெல் போகும். நல்லா பச்சை ஸ்மெல் போனால் தான் அந்த சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா கொதி விட போகிறோம். சரியாக ஒரு மூணு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். லாஸ்ட்டாக அதில் பொடியை நறுக்கின கொத்தமல்லி போட்டுக்கோங்க, நல்லா ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அதே மாதிரி நல்லா ஒரு மணமாக இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூனுக்கு நெய்யை சேர்த்துட்டு நல்லா இந்த சூட்லேயே அது நல்லா இலகி அந்த ஃப்ளேவர் நல்லா இந்த சட்னியில் இறங்கிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான பாம்பே சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.